ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி உண்மையான வாழ்வியலில் அவமானப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் வெகுமானம் உண்டு என்ற ஆன்மீக உண்மையை மதங்களைக் கடந்து உலக நாடுகளில் உறுதிப்படுத்தி சர்வமத ஜோதிட மகரிஷி என்று பாராட்டு பெற்றதோடு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா உட்பட ஆஸ்திரேலியாவில் சிட்னி முருகர் கோவில் மற்றும் ஏடிபிசி வானொலியில் சிறப்பு ஆன்மீக நேரலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு America, France, German, Switzerland, Canada, London உட்பட மேற்கத்திய நாடுகளில் உள்ள நேயர்களின் இக்கட்டான கேள்விகளுக்கு அப்பட்டமான ஆன்மீக விளக்கங்கள் கொடுத்து வெளிநாட்டு மக்களாலும் பத்திரிகைகளாலும் பாராட்டு பெற்றதோடு ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுகளும் பெற்றதோடு சாணத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் உள்ள தாத்பரியங்களை விஞ்ஞானத்தோடு விளக்கப்படுத்தி ஆளுநர் அவர்களால் ஆன்மீகச் செம்மல் விருது பெற்ற Rajayogam Dr. K. ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் Rajayogam.
மிதுன ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவங்க? ஏன்னா
இந்த மிதுன ராசியை சேர்ந்த நிறைய பேர் வந்து ஊர் உலகத்துக்கு நல்லது பண்ணுவாங்க. ஆனால் தன்னுடைய குடும்பத்தை இரண்டாவதாகத்தான் மதிப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து நாசுக்காக சொல்லி வச்சிருக்காங்க. அந்த வகையில் மற்றவர்களுக்கு உபகாரமாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உயர்ந்து வரக்கூடிய காலங்கள் கொஞ்சம் அதிகமாக தாமதப்படுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதனால் என்னாகும்?
Rajayogam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Rajayogam நிகழ்ச்சியில உங்களுக்கு எனக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. நம்மளோட பல சந்தேகங்களுக்கான பதில்கள் இன்னைக்கு கிடைக்க போது அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம நிகழ்ச்சியில ஒவ்வொரு ராசியோட குணாதிசயங்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டே இருந்தோம் கடந்த நாட்கள்ல இருந்து. இப்போ மிதுன ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவங்க? ஏன்னா நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்காங்க லைஃப்பை பத்தி, எனக்கு இது நடக்கவே மாட்டேங்குதுன்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அவங்க குணாதிசயங்கள் என்னென்ன?
மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, நிறைய பேர் புலம்புறாங்க அப்படின்னா அதாவது இருக்கிற ராசிகளில் வந்து உபய ராசி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அமைப்பு இந்த மிதுன ராசிக்கு இருந்துகிட்டு இருக்குது. உபயம்னு என்ன? மற்றவங்களுக்கு வந்து உபகாரமாக இருக்கக்கூடியது. கிராமப்புறங்களில் விளையாட்டாக அல்லது வேடிக்கையாக அதே சமயத்தில் மிக மிக ஆழமாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊருக்கு நல்ல மரம் வீட்டுக்கு பீத்த மரம் அப்படிம்பாங்க. அப்படின்னா இந்த மிதுன ராசியை சேர்ந்த நிறைய பேர் வந்து ஊர் உலகத்துக்கு நல்லது பண்ணுவாங்க, ஆனால் தன்னுடைய குடும்பத்தை இரண்டாவதாகத்தான் மதிப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து நாசுக்காக சொல்லி வச்சுருக்காங்க. அந்த வகையில் மற்றவர்களுக்கு உபகாரமாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உயர்ந்து வரக்கூடிய காலங்கள் கொஞ்சம் அதிகமாக தாமதப்படுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதனால் என்ன ஆகும், நமக்கு நல்லது நடக்கலையே, ஊர் உலகத்தில் எல்லோரும் நல்லா இருந்துகிட்டு இருக்கிறாங்க, நம்ம கூட இருக்கிறவங்கெல்லாம் நல்லா இருந்துகிட்டு இருக்கிறாங்க, நம்ம கூட படித்தவங்கெல்லாம் நல்லா இருந்துகிட்டு இருக்கிறாங்க, நாம் மட்டும் நல்லா இல்லை அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். அது வந்து பொறாமையாக சொல்ல முடியாது, ஒரு ஏக்கம் யாராக இருந்தாலும் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஏக்கங்களும் தாக்கங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசியாக இந்த மிதுன ராசி இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் மிதுன ராசியை சேர்ந்த நிறைய பேர் நிறைய பேர்த்த வாழ வைக்கிறீங்க இல்லையா? இப்போ சாதாரணமாக திரை உலகமாகவே இருந்தால் கூட திரை உலகத்தில் ஒன்றுக்குமே ஆகாதவங்களை கூட முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய மிகப்பெரிய படைப்பாளிகள் வந்து மிதுன ராசியில் அதிகமாக இருந்துகிட்டு இருப்பாங்க. அதாவது நடக்க தெரியாமல் இருந்தாலும் சரி, நடிக்க தெரியாமல் இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் மக்களுக்கு பிடிக்க வைக்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குது அப்படின்னா மிதுன ராசியை சேர்ந்த படைப்பாளிகளுக்கு. என்னை பொறுத்தளவுக்கு வாழும் பொழுதே கடவுளாக காட்சியளிக்கக்கூடிய இயக்குனர் சம்பந்தப்பட்ட படைப்பாளிகளில் அதிகம் பேர் வந்து மிதுன ராசியை சேர்ந்தவங்களாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது. முகமே தெரியாத யாரையோ முன்னேற்றி விட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய முகத்தை வெளியில் காட்டாமல் முன்னேறாமல் ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க இல்லையா? அந்த மாதிரியான வாழ்க்கை வாழக்கூடிய தகுதியும் இந்த மிதுன ராசிக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது. என்ன மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு மிதமான முயற்சி எடுத்ததுனாலே அதில் வந்து மிகப்பெரிய அதிகமான வளர்ச்சிகளை சந்திக்க முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்கு அதிபதியாக இருக்கார், அதே சமயத்தில் புத்திக்கு அதிபதியாக இருக்கார், அதே சமயத்தில் கலைகளுக்கும் அதிபதியாக இருந்துட்டு இருக்கிறாரு. ஆக இந்த கலை உலகத்தில் வந்து இரண்டே வரியில், அதாவது இரண்டு வரியில் வந்து உங்களுடைய வாழ்க்கை தத்துவத்தை வந்து கவிதையாக கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த மிதுன ராசிக்கு சிறப்பாக வந்துட்டு இருக்குது ஒன்று. அதே மாதிரி வித்தைகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த புதன் பகவானுடைய ஆதிக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால இந்த உலகத்தில் இது நாள் வரையில் ஏற்பட்ட தோல்விகள், இது நாள் வரையில் ஏற்பட்ட அவமானங்கள், இது நாள் வரையில் ஏற்பட்ட ஒரு சில சரிவுகளை எல்லாம் மொத்தமாக பயன்படுத்தி கத்த கத்தையாக, அதாவது இந்த வித்தைகளை எல்லாம் சரியான வகையில் பயன்படுத்தி கத்த கத்தையாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு மிதுன ராசிக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாகவே அமையும்.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை.
Rajayogam Dr. K. RAM அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம்
குலதெய்வ விருட்சம்.
யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
சுத்தி இருக்க எல்லாரையும் வளர்த்து விடுற ஒரு ராசியா மிதுன ராசிக்காரர்கள் இருப்பாங்கன்ற ரொம்ப அருமையான ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னீங்க. சார், குலதெய்வ விருட்சம் பத்தி ஒரு சந்தேகம் இருக்கு. நீங்க வந்து அந்த மோதிர விரலால தான் வந்து பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏன்? ஏன்னா எப்பவுமே எல்லா கடவுளையும் வந்து அஞ்சு பத்து விரலும் வச்சுதான் நம்ம கும்பிடுவோம். ஏன் மோதிர விரல்?
அதாவது தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையோ அல்லது ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறைகளையோ மக்களுக்கு போதனையாகத்தான் சொல்லி வச்சிருக்குது. எவ்வளவுதான் போதனை இருந்தாலும், எவ்வளவுதான் வலிமையான வழிபாடுகள் இருந்தாலும், எவ்வளவுதான் விரதம் இருந்தாலும் எல்லா மதங்கள்லையும் நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை. முழுவதுமாக கஷ்டமில்லாத எந்த ஒரு மனுஷாலும் இல்லை, கஷ்டமில்லாத எந்த ஒரு மதமும் இல்லை அப்படிங்கிறது பொதுவான விஷயம். அந்த வகையில் நீங்கள் எந்த மாதிரியான வகையில் கஷ்டப்பட்டாலும், எந்த மாதிரியான வகையில் பாதிக்கப்பட்டாலும் கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது, அதாவது இரண்டு கை கூப்பி நமஸ்காரம் பண்ணக்கூடிய வழிபாடு இருந்துகிட்டு இருக்குது. அதே இரண்டு கரங்களை மேலே தூக்கி அரகரா சிவசிவா வழிபாடு இருந்துகிட்டு இருக்குது. இந்த கரங்களை பயன்படுத்தாமல் மனசுக்குள்ள அமைதியான வழிபாடு இருந்துகிட்டு இருக்குது, அல்லது கூட்டு பிரார்த்தனை இருந்துகிட்டு இருக்குது, அல்லது இரண்டு கரங்களையும் சேர்த்து பஜனை பாடக்கூடிய பஜனை சம்பந்தப்பட்ட வழிபாடுகளும் இருந்துகிட்டு இருக்குது. இத்தனை இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கையில் வந்து பத்து விரல் இருக்கு இல்லையா, பத்து விரலில் வந்து பார்த்தீங்கன்னா மோதிர விரலை மட்டும்தான் இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு வந்து நமஸ்காரமாக பயன்படுத்த சொல்லி தெய்வ பிரசன்னம் எதனால் சொல்லி வச்சுக்குது அப்படின்னா, உங்களுக்கு பத்து விரல் இருந்தால் கூட இந்த பத்து விரலை சுற்றி வந்து உங்களுக்கு, அதாவது உங்களுடைய கையை உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சுற்றி உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட யோகங்கள் உங்களுக்கு பீரோவிலையோ கஜானாவிலையோ பேங்கிலையெல்லாம் இருக்காது. உங்களை சுற்றி தான் வளம் வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது பிரபஞ்சத்தில் இயற்கையான இயல்பான விதி. அப்போது உங்களுடைய யோகங்கள், உங்களை சுற்றி வரக்கூடிய யோகங்கள் உங்களுடைய உடம்புல மோதிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்போது உங்களுக்கு மோதக்கூடிய அந்த யோகங்கள் வந்து பார்த்திங்கன்னா உடலில் வந்து தலை இருக்குது, கால் இருக்குது, பாதம் இருக்குது, கை இருக்குது அப்படிங்கிற பல்வேறு அமைப்புகள் இருந்தால் கூட உங்களுக்கான யோகங்கள் உங்களுடைய உடம்புல மோதக்கூடிய முதல் அமைப்பு இந்த மோதிர விரலுக்கு தான் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான சிறப்பு. அதனால தான் ஒவ்வொரு விரலுக்கும் கட்டை விரல், பெரு விரல், ஆள்காட்டி விரல், சுண்டு விரல் அப்படிங்கிற விஷயத்தை, நடுவிரல் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி வச்சிருந்தாலும் இந்த விரலுக்கு மட்டும் மோதிர விரல் வச்சுருந்தாங்க. மோதிரம் போடுறதுக்காக மோதிர விரல் கிடையாது. உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் இந்த பிரபஞ்சத்தில் உங்கள் மேலே மொத மொதன்னு மோதக்கூடிய இடம் வந்து இந்த மோதிர விரல் தான். அப்போ அந்த அதிர்ஷ்டத்தை வந்து உள்வாங்கி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட ரத்தினம் போடாமலேயே உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை உள்வாங்கி கொடுக்கக்கூடிய முதல் விரல் இந்த மோதிர விரல். அந்த மோதிர விரலால் நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த உலகத்தில் முட்டி மோதி முன்னேற முடியாமல் இருக்கக்கூடிய அனைத்து பாக்கியவான்களும் மிகப்பெரிய அளவுக்கு வந்து முன்னேறக்கூடிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை தட்டி கேட்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு குலதெய்வ விருட்சத்துக்குண்டான சிறப்பு.
ஓகே சார், ரொம்ப நன்றி. மிதுன ராசியோட குணாதிசயங்களை சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம மோதிர விரலுக்கு இப்படி ஒரு விளக்கம் நாங்க கேட்டதே இல்லை. புதுசா இருந்தது, ரொம்ப நல்லாவும் இருந்தது. ரொம்ப நன்றி சார். ஸோ நம்மளோட ராஜயோகம் நேயர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாரு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ராஜயோகம் டிவியில ஆன்மீக தகவல்கள், ராசி பலன்கள்னு பல விஷயங்களை பார்த்துட்டே இருக்கோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்க்கணும்னா நீங்க ராஜயோகம் டிவியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேரும் பண்ணுங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.